வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசன் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நமக்கு வடிவமைத்து கொடுத்த அந்த உடற்பயிற்சி நிலைகளில் ஏழாவது பயிற்சியாக ஃபோர்டீன் பாயிண்ட் அக்குபிரஷர் என்ற ஒரு பயிற்சியை நமக்கு வடிவமைத்து கொடுத்துள்ளார். இப்போ இதில் நாம் சிந்திக்கவிருக்கும் அந்த கேள்வி, ஏன் ஏழாவது பயிற்சியாக ஃபோர்டீன் பாயிண்ட் அக்குப்ரெஷரை அவர் நமக்கு வடிவமைத்து கொடுத்தார்? இப்போ அதற்கு முன்னாடியே நிலைகளில் இருந்த பயிற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளோட உடலுக்கு தேவையான அந்த ஜீவகாந்த ஓட்டங்கள், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், எல்லா ஓட்டங்களையும் அவர் சீராக்கி முழுமைப்படுத்துவதற்காக ஏழாவது நிலையில் நமக்கு இந்த பதினான்கு புள்ளி அக்குபிரஷர் அவர் கொடுத்திருக்கார். இப்போ அந்த வரிசையில் நம்ம குரு மகான் அவர்கள் அகத்தவங்களை கொடுக்கும் பொழுதும் முதல்ல ஆகினை தவத்தை கொடுத்தார். ஏன்னா உடற்பயிற்சி தவம் அப்படின்றது வேற வேற இல்லை, தவமாகவே தான் உடற்பயிற்சியும் செய்கிறோம், உடற்பயிற்சியும் ஒரு தவமே. ஸோ அந்த வகையில் தவத்தோடு இதை ஒப்பிடும் பொழுது ஏன் இந்த ஏழாவது பயிற்சியாக ஃபோர்டீன் பாயிண்ட் வந்தது அப்படின்னா, அகத்தவத்தில் கொடுக்கும் பொழுது முதல்ல நமக்கு தவ பயிற்சியில் ஆகினையை கொடுத்தார். இறுதியாக வரும்போது அகத்தாய்வு பயிற்சியில் தான் ஒன்பது மைய தவத்தை நமக்கு வடிவமைச்சு கொடுத்தார். இப்போ அதற்கு முன்னாடியே நாம் மூலாதாரத்தில் சாந்தி தவத்தையும் ஆகினை துரியமும் நாம் இதுக்கு முன்னாடியே பயின்றிருப்போம். இப்போ இறுதியாக வரும்பொழுது ஒன்பது மைய தவத்தில் நாம் ஏழு ஆதாரங்களை மனம் செலுத்தி தவமேற்றோம். இப்போ கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. ஏழாவது பயிற்சியாக ஃபோர்டீன் பாயிண்ட் அக்குப்ரெஷரை கொடுத்துருக்காரு அப்படின்னா இது எதனோட அடிப்படையில் வந்திருக்கு? அப்போ இந்த அடிப்படையின் நோக்கம் எதனோடது பார்த்தீங்கன்னா, ஏழு ஆதாரங்கள் நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற இந்த ஏழு ஆதாரங்களை அடிப்படையாகவும் வைத்து தான் கொடுத்துருக்காரு. ஏன்னா உடலில் இருக்கிற எல்லா ஆதாரங்களும் சீராக இயக்கம் பெற வேண்டும்.
அப்போ நமக்கே தெரியும், பால் சுரப்பியை இருப்பிடமாக கொண்டு விளங்குவது நம்ம ஜீவ வித்து நாது குழம்பு தான் அந்த உயிர் சக்தின்னு சொல்கிறது, அதனோட இருப்பிடம். அப்போ உடலில் இருக்கிற நாளமில்லா சுரப்பிகளான அந்த மூலாதாரம், அது பாலுணர்வு சுரப்பி, சுவாதிஷ்டானம் அட்ரினல் சுரப்பி, மணிப்பூரகம் கணையம், அநாகதம் தைமஸ், விஷுக்தி தைராய்டு, ஆகினை பிட்யூட்ரி, துரியம் பீனியல். அப்போ இந்த ஏழு சக்தி, இந்த ஏழு மையங்களில் உயிர் சக்தி நல்லபடி இயங்கணும். ஏன்னா நாளமில்லா சுரப்பிகள் நமது ஜீவகாந்த ஆற்றலை நல்லா திணிவுபடுத்தி உடல் வினை ஆற்றலுக்கு ஏற்ற ரசாயனங்களாக மாற்றி தரும் செயல்களை அது செய்யுது. அப்போ அவை வெளியிடுகின்ற அந்த திரவங்கள், அந்த ஹார்மோன்கள், நொதிகள், இதுதான் நம்ம சொல்கிறோம். இதை ஹார்மோன்கள் நொதிகள்னு சொல்கிறோம். அப்போ உயிராற்றலாகிய அந்த ஜீவகாந்தம் ரசாயனமாக மாற்றப்பட்டதால் இது என்னவா இப்போ சொல்கிறோம்? உயிர் ரசாயனம் இல்லைன்னா உயிர் வேதிப்பொருள்னு அழைக்கிறோம். ஸோ இந்த வகையில் நம்ம உடலுக்குள்ளே இருக்கிற இந்த ஏழு ஆதாரங்களும் நல்லபடி இயக்கம் பெறுவதற்கு, ஏன்னா இந்த உணவுப் பொருளை ஜீரணிப்பதிலும் சரி, சத்து பொருளாக அதை பிரிப்பதிலும், உடல் வளர்ச்சிதை மாற்றங்கள், மெட்டபாலிக் கெட்டபாலிக் ஃபங்க்ஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அனைத்தையும் நடத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிர் ரசாயனங்கள் தான். அப்போ பேரறிவான அந்த இரையாற்றல் நமது மனம் உடல் இயக்கத்திற்கு ஏற்ற ரசாயனங்களை உருவாக்க உடல்ல அந்தந்த இடங்களை நாளமில்லா சுரப்பிகளை அமைத்து உடலை நடத்துவது எவ்வளவு வியக்கத்தக்கது. அப்போ நாளமில்லா சுரப்பிகள் அமைந்த அந்த இடங்களை தான் யோக நெறியில சக்கரங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வகையில் பதினான்கு புள்ளி அக்குபிரஷர் அப்படின்றது இந்த ஏழு சுரப்பிகளும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு செயல்படுற தன்மை கொண்டு இருக்கு. அப்போ நாளமில்லா சுரப்பிகளை சுரக்கிற ஹார்மோன்கள் இரத்த ஓட்டத்தில் கலந்து உடலில் இருக்கிற ஒவ்வொரு சிற்றறையும் அது சென்றடையக்கூடியது. அப்போ இவை என்ன பண்ணுதுன்னா பலவிதமான செயல்களை செய்யும் வல்லமை உடையவை. அப்போ உடலில் இருக்கிற சர்க்கரை மற்றும் உப்பின் அளவெல்லாம் அது சமன் செய்யும். சுற்றுப்புற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம உடலை அது பாதுகாக்கும். அப்போ இந்த ஃபோர்டீன் பாயிண்ட் அக்குபிரஷர் மூலமாக இது ஏன் ஏழாவதாக வந்திருக்கு அப்படின்னா, இந்த ஏழு ஆதாரங்களோட இயக்கங்களை எல்லாமும் இது சீர்மைப்படுத்துகிறது. மேலும் இந்த சுரப்பிகள் அந்த சுரக்கும் திரவத்தின் செயல்கள் அந்த மின்மாற்றி இயக்கத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு சொன்னீங்கன்னா, இப்போ மின்சாரம் எப்படி ஒரு இடத்துல உற்பத்தி ஆகி செயல்பட்டு வேறு இடங்களுக்கு அந்த மின் கம்பிகள் மூலமாக ரொம்ப தூரம் கொண்டு போய் அதுக்கப்புறம் அந்த மின்சாரம் விரயமாகி இறுதியில் மின் அழுத்தம் குறைஞ்சு போயிடும். அப்போ இதனால் என்ன ஆகும்? அந்த மின் விளக்கு, மின் சாதனங்களை எங்கே தேவையான மின் அழுத்தம் கிடைக்காம போயிடும். அப்போ இது போல் இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக நம்ம என்ன பண்ணுவோம்? டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, மின் மாற்றிகளை பொருத்துகிறோம். அப்போ இந்த மின் மாற்றிகள் மூலம் மின்சாரம் என்ன பண்ணும்? சீரான அழுத்தத்தில் விநியோகமாயிட்டே இருக்கும். அப்போ இதே போல் நம்மளோட ஃபோர்டீன் பாயிண்ட் ஆக்குப்ரெஷரில் ஒவ்வொரு பாயிண்ட்டும் நமக்கு குருமகான் எவ்வளவோ ஆராய்ச்சிகளை செய்து கொடுத்துருக்காரு. அப்போ உடல் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த உயிர் சக்தியானது உடல் முழுவதும் அந்த சீரான அழுத்தத்தில் பரவுவதற்கு இந்த ஏழு நாளமில்லா சுரப்பிகளும் மின் மாற்றி போல இயங்கி நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கு. அந்த வகையில் குருவோட அந்த எல்லா பயிற்சிகளும் மகத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து அனைத்து பயிற்சிகளையும் அவர் கொடுத்த வரிசைப்படியே நாம் செய்து பலன் பெறுவோம். வாழ்க வளம். மேலும் இந்த பதினாலு புள்ளிகளில் நமக்கு முதல் புள்ளி அப்படின்னு நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஆணைகளை கொடுப்பவர். இப்போ இவர் ஆணைகளை கொடுக்குறாரு, அந்த ஆணைகளை அது கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்படி இந்த பதினாலு புள்ளிகள் அவர் வடிவமைச்சு கொடுத்ததே அந்த மெரிடியன் பாதைகளில் அந்த அழுத்தத்தை சீராக்கி கொடுப்பதற்காக தான். இப்போ இந்த முதல் ஆறு பயிற்சிகள் நாம் இதுக்கு முன்னாடி செய்திருப்போம். அந்த செய்த முறைப்படி ஏற்கனவே நம்ம உடலில் அந்த ஆற்றல் வந்து திணிவாக இருக்கும். எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கிற நரம்பு முடிச்சுகள், உள்ளங்கைகள், கால்கள், இந்த மாதிரி நரம்பு முடிச்சுகளில் அந்த ஆற்றல் திணிவு பெற்றிருக்கும். இப்போ நாம் அடுத்த ஏழாவது பயிற்சியில் முதல் புள்ளி அது ஆணைகளை கொடுப்பவராக இருந்து மற்ற புள்ளிகளில் இப்போ இரண்டு மூன்று நான்கு புள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா இரைப்பை சம்மந்தப்பட்டது. இரைப்பையோட அந்த மேல்புறம், நடுப்புறம், அடிப்புறம் இது எல்லாத்தையுமே சீராக அந்த உணவு செரிமானமாகறதுக்கு முக்கியமான புள்ளிகள் அதுதான். அப்போ அந்த திரவங்கள், அந்த ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்மளோட உடல் எப்படி ரசமாக ரத்தமாக மாறுதுன்னு சொல்லுவாங்க, அந்த ரசம்ன்ற திரவம், அந்த திரவங்களை சரியானபடி அது இயக்கம் செய்வதற்கு இப்படி ஒவ்வொரு புள்ளிகளும், அஞ்சாவது புள்ளி பார்த்திங்கன்னா சிறுங்குடல், இப்படி ஒவ்வொரு புள்ளிகளையும் சீரான அந்த ஆணைகள் முதல் புள்ளி கொடுக்கறத அது ஏற்று உடம்புல இருக்கிற மொத்தமான அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளுக்கும் அது ஊக்கம் கொடுத்து அந்த மூன்று ஜோடி நரம்புகள்னு நம்ம அந்த முதல் புள்ளியை சொல்லுவாங்க. அந்த நரம்பு இணையும் இடம், மூன்று ஜோடி நரம்பு இணையும் இடம், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், அதாவது மைய நரம்பு மண்டலம். இந்த மாதிரி ஒவ்வொரு மண்டலங்களையும் அது சீராக இயக்கம் பெற செய்து நம்மளோட எல்லா உள்ளுறுப்புகளுக்கும் அது தேவையான ஆற்றல் அது பாய்ச்சி கொடுத்து உடலில் இருக்கிற உள்ளுறுப்புக்கள் அனைத்தின் மீதும் அந்த ஒரு முப்பது நொடிகள் நம்மளோட மனதை கொண்டு அந்த ஆற்றலை பாய்ச்சி அதனோடு தொடர்பு கொண்ட அந்த மையங்களுக்கு எல்லாவற்றுக்கும் உறுப்புகளுக்கு எல்லாவற்றுக்கும் அந்த ஆற்றல்களை அது சீராக கொடுத்து உடலில் இருக்கிற அந்த ஆதாரங்கள் மட்டும் இல்லாமல் இந்த பருவுடலை தாண்டி எப்படி ஒன்பது மைய தவத்தில் உடலை தாண்டி இருக்கிற பிரபஞ்சத்தோடும் சக்திகளத்தோடும் நம்ம இணையறதுக்கு தவத்தில் உதவி புரிந்தாரோ, அதே போல் இந்த பருவுடலையும் காந்த உடலையும் இணைக்கும் பாலமாக அமையுது. ஏன்னா அந்த ரெண்டும் இணைஞ்சு இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம உடல், மனம், உயிர் எல்லாமே சீராக இருக்கும். அப்போ பருவுடலையும் காந்த உடலையும் இணைக்கும் பாலமாகவும் இந்த பயிற்சி அமைந்துள்ளது. அந்த வகையில் குருவின் பயிற்சியை தொடர்ந்து செய்து நன்மை பெறுவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIya AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.